அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருஞானம் உரையாட இருக்கிறார். வணக்கம் திரு.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ரியாக்ஷன் பார்த்த உடனே உரையாடணும் அதை பற்றி அப்படின்னு தோணுது. அப்பா அம்மாங்கிற பெயரை மாத்திராதீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றாரு. எதனால இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க, நோயாளிகள்னு சொல்லாதீங்க அப்படின்னு முன்னெடுப்பை அரசு எடுத்ததை கேலி செய்கிறாரு. ஆக பெயர் மாற்றம் தொடர்பாக வரிசையாக சில பெயர் மாற்றங்கள் தான் அவருக்கு அந்த உணர்வை கொடுத்துருக்கோங்கிறது தெரியுது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக அப்பா அம்மா பெயரை மாத்திராதீங்கன்னு அவர் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையில் அதாவது Tamilnadu அரசு ஒரு நேற்று ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்கு. காலனி போன்ற பெயர்கள் கிராமங்களில் சாலைகளிலோ நீர்நிலைகளிலோ எதுக்குமே இந்த மாதிரி பெயர்கள் இருக்கக்கூடாது, ஜாதி பெயர்கள் முற்றிலும் நீக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கு. இது மிக முக்கியமாக வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான ஒரு நீண்டகால பிராண்டிங் இருக்கு இல்லையா, ஒரு தீண்டாமை பிராண்டிங், அதை எடுப்பதற்கு சரி செய்வதற்கான ஒரு முயற்சி தான். இந்த பெயர்கள் எப்பொழுதுமே வெறும் பெயர்கள் அல்ல, அவை வந்து சில அடையாளங்கள், கருத்தாக்கங்கள்.
அல்ல
உதாரணமாக மூன்றாம் பாலினத்திற்கு இப்போ மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து முன்னாடி வேறு மாதிரி பெயர்கள் அழைக்கப்பட்டார்கள். கலைஞர் வந்து அந்த பெயரை மாற்றினார். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் அதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு பாசிட்டிவ் நேச்சர் அல்லது ஒரு சமத்துவத்தை தரக்கூடிய விஷயங்கள். அதே போல தான் Tamilnadu அரசின் அறிவிப்பு. ஆனால் அதை கேலி செய்யும் விதமாக திரு எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பார்வை அதுவும் அவருடைய கூட்டாளிகளுடைய பார்வையாக மாறிட்டுருக்குன்னு தான் தோணுது. அதாவது சமத்துவம் வேண்டாம் அப்படிங்கிறதும் சனாதனம் வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் கோட்பாடு, பாஜக கோட்பாடு. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இணங்கி வராரு. ஒரு கட்டத்தில் கோவில் பணத்தை கல்லூரி கட்ட பயன்படுத்தக்கூடாதுன்னு பேசினவர் இன்றைக்கு அதே போன்ற ஒரு கொள்கை தான் இது. ஏன்னா பெயர் மாற்றம் சமத்துவத்தை நோக்கி இருந்தால் நூறு சதம் ஆதரிக்க வேண்டும். ஏன்னா அதை வந்து இந்த மாதிரி பெயரை மாற்றாதீங்க, பெயரை மாற்றுறதே பழக்கமாக வச்சுக்காதீங்க. இதில் என்ன இருக்குது? நோயாளின்னு சொல்கிறத விட பயனாளின்னு சொல்கிறது அது ஒரு பாசிட்டிவ் வேவ் கொடுக்குது இல்லையா? அது அதை வந்து பொறுத்துக்க முடியாத ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய அணுகுமுறை என்னன்னு எனக்கே புரியல. அது ஒரு பிற்போக்கு சிந்தனை தான். அவர் அவர் அவருடைய கூட்டாளிகளுடைய நோய் அப்படி பரவி வருது.
கூட்டாளிகளுடைய குரலாகவே இவர் குரல் மாறுது அப்படிங்கிறது தான் அதை காட்டுது. ஏன்னா இவங்களுடைய ஒரிஜினல் குரலே வந்து எழுபத்தி எட்டுல தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழாவின் போது வந்த நடவடிக்கையாகத்தான் எம்ஜிஆர் காலத்துல தெருக்களுடைய பெயர்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்கள் சாதிகள் நீக்கப்பட்டன. எழுபத்தி எட்டுல AIADMK அரசுல நடந்த ஒரு தொடக்கம் அது. அந்த முயற்சி எது எந்த தொடக்கமுமே உடனடியாக முழுமை பெற்று விடாது, அதுக்கு ஒரு காலம் எடுக்கும். ஏன்னா ஆயிரம் ஆண்டு காலமாக இருந்த ஒரு பிரச்சனை வந்து திடீரென்று ஒரு நாள் இரவுல ஒரு ஆணையில அரசாணையில எல்லாத்தையும் சரி செய்திட முடியாது. அதனால டைம் எடுக்குங்கிறது உங்களுக்கு புரியுது, எனக்கு புரியுது, நம்மை மாதிரியான நபர்களுக்கு புரியுது. ஆனா இன்று முதலமைச்சர் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் உடனே, அல்லது இதுதான் எங்களுடைய கொள்கைன்னு அவர் எதையும் சொன்னாலும் அதை அடிப்படையாக வச்சு இதுதானா உங்களுடைய கொள்கை, இங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு எல்லாவற்றையும் நக்கல் அடிப்பதாகவும் கேலி செய்வதாகவும் நையாண்டி செய்வதாகவும் ஒரு ட்ரெண்டை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இதுல. இது என்ன விளைவை ஏற்படுத்தும்னு எனக்கு தோணுதுன்னா, அது வந்து ஒரு ஒரு பிரச்சனையினுடைய சீரியஸ்னஸ், ஒரு அதனுடைய தீவிரத்தன்மையை சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக ஒரு நிலைக்கு கொண்டு போற மாதிரி ஆக்குது.
நீங்கள் சொல்ல மாதிரி முதல்வர் எது சொன்னாலும் எதிர்த்து பேசணும், கிண்டல் பண்ணணும், இந்த அணுகுமுறை தான். அவர் சொல்கிறாரு, அம்மா அப்பா பேரை மட்டும் விட்டு விடுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அம்மா பேரை ஏற்கனவே அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, வேற ஒரு அர்த்தத்தோட எடுத்து எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? அவர் போய் இப்படி பேசலாமா?
அம்மா என்பதற்கான பொருளே மாறி போச்சு. அதை கொண்டு வந்தது இவங்க தான்.
பாசிட்டிவ் நோக்கத்தில் பெயர் மாற்றங்கள், சமத்துவ நோக்கத்தில் பெயர் மாற்றங்கள் வரவேற்கப்பட வேண்டியவை.
பின்னோக்கி இழுக்கிற மாதிரியான பெயர் மாற்றங்கள் டெல்லியில நடக்குது, யூபியில நடக்குது. ஒரு இஸ்லாமிய காற்று ஒரு பெயர்ல அடிச்சா கூட அந்த பெயர்களை மாற்றி வேறொரு பெயர் வைக்கிற ஒரு பாரம்பரியத்தை தேடி நடக்கிற விஷயங்கள் நடக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எதை பற்றியும் இவங்களுக்கு எந்த விதமான பார்வையும் இல்லை. ஆனா Tamilnadu க்குள்ள சாதி பெயர்களை விட்டுட்டு தெருக்கள் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா, அதுவும் அவர்கள் தொடங்கி வச்ச ஒரு பணியை முழுமையடைய வச்சா அது இவர்களுக்கு பொறுக்கலைன்னா உண்மையிலேயே அந்த his masters வாய்ஸ்ங்கிற பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு பெயர் வைத்ததையும் இந்த தரப்பு எல்லாருமே குறை சொல்கிறாங்க. ஜிடி நாயுடு பாலம், அவிநாசி உயர்மட்ட பாலத்தை ஜிடி நாயுடு பாலம் என்று அறிவிப்பது, அதை எப்படி அங்கே மட்டும் நீங்கள் நாயுடு ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ வேறு
அது ஒரு ஜாதி பெயர். உண்மை என்னென்னா, இது வந்து காலங்காலமாக அறியப்பட்ட பெயர்.
பெயர்
அவர் வந்து Tamilnadu இல் திராவிட இயக்கம் ஜாதி பெயர்களை நீக்கிவிட்டது. அதற்கு முன்பாகவே பெ பிரபலமாகிவிட்டார் ஜிடி நாயுடு. ஜிடி நாயுடு ஒரு அற்புதமான சயின்டிஸ்ட். அதாவது தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இணையான அற்புதமான கண்டுபிடிப்புகளை உருவாக்கியவர், நினச்சி பார்க்க முடியாத பல துறை வித்தகர். ஆனால் அப்போது பிரிட்டிஷ் அரசும் சரி, அப்புறம் ஒன்றிய அரசும் சரி, விதித்த அளவுக்கு அதிகமான டேக்ஸ் இதனால் பாதிக்கப்பட்டவர். ஆனால் பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் போற்றியவர். இவங்க வந்து அவருடைய அறிவியல் ஆர்வை ஆர்வத்தை கான்ட்ரிபியூஷனை அங்கீகரித்தாங்க.
கான்ட்ரிபியூஷன்.
என எனக்கு தெரிந்து மெரினா கூட்டம் ஒன்றில் இவங்களுக்கு முன்னாடியே தான் கண்டுபிடித்த ரேடியோ உள்ளிட்ட கருவிகளை எல்லாம் போட்டு உடைச்சிருக்கிறார். ஸோ இன்றைக்கு ஒருவேளை ஜிடி நாயுடு இருந்தால் நிச்சயமாக ஒன்றிய அரசின் ஜிஎஸ்டிக்கு எதிராக குரல் கொடுக்கிற முதல் மனிதராக இருந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த பெயர் முன்னாடியே பிரபலமாகிவிட்டதால் ஜிடி நாயுடு பெயர் என்ற பாலம் என்று பெயர் வைக்கிறாங்க. வெறும் ஜிடி பாலம் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால் அதை போய் ஒரு அதை ஒரு எதிர்வாதமாக வைப்பது என்பது உண்மையில் இந்த நேரத்தில் நம்ம ஜிடி நாயுடுடைய பாசிட்டிவ் நேச்சர், அவருடைய அறிவியல் ஆர்வம், இதெல்லாம் இளைஞர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வச்சுக்கணும்னு எனக்கு தோணுது.
நேற்று எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டம் ஒன்றில், AIADMK கூட்டம், பிரச்சார கூட்டம் ஒன்றில் தவெக கொடிகள் ஒன்று ரெண்டு தென்பட்டன. உடனே எடப்பாடி பழனிசாமி உற்சாகமாக நம்ம கூட்டணிக்கான பிள்ளையார் சொல்லி ஆரம்பிச்சிடுச்சு, அதோ கொடி பறக்குது அப்படின்னு தொண்டர்கள் விட தொண்டர்களை விட அதிக உற்சாகத்தோட அவர் வந்து ஒரு கூட்டணிக்கான அச்சாரத்தை போட்ட மாதிரி பேசுறாரு. அது அது அந்த ஒரு சேனிங் இருக்கு, கரூருக்கு பிறகு ஒரு சேனிங் இருக்குங்கிறது தெரியுது, அரசியலுக்குள்ள ஏதோ நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியுது. அது இப்படி ஒரு அணிச்சேர்க்கையில கொண்டு விடும் அப்படின்னு அவர் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரு. அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது விஜய் வந்து இன்றைக்கு ஒரு பெரும் நெரு நெருக்கடியில் இருக்கிறார். வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு குற்றம் செய்து விட்டார். அதுக்கு இன்னும் மன்னிப்பு கேட்கல, ஏன்னா காலம் மட்டும் தள்ளி போட்டு வர்றார். எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றது தெரியாத நிலைமையில் இருக்கார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முதல் முதலாக வந்து BJP தீவிரமாக இருக்குது. அதே மாதிரி அதிமுகவும் தீவிரமாக இருக்குது. ஏன்னா அதில் இவங்களுடைய ஆர்வம், தவெக உள்ளே வந்துட்டால் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருடைய ஆர்வம். அந்த ஆர்வத்தின் ஒரு வெளிப்பாடு தான். பட் ஒருவேளை அந்த கொடிகளை அதி அதிமுகவினரே காட்டியிருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
காட்டியிருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு,
ஏன்னா அது பொறுத்தவரை, ஏன்னா தலைமை உத்தரவு இல்லாமல் தவெக தொண்டர்கள் காட்டியிருக்கிற வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இவங்களுடைய ஆர்வத்தை ஒரு சிம்பாலிக்காக காட்டுறாங்க. நீ வந்துரு நீ வந்துருங்கிறதுக்கான ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷர் தான். பல வகையான ப்ரெஷர் இருக்குது. திரு விஜய் வந்து கட்டாயம் அந்த பாஜக அதிமுக அணிக்கு போக வேண்டும், வந்தே ஆக வேண்டும் என்ற நெருக்கடி பல வகையிலும் கொடுக்கப்பட்டு வருது. ஏற்கனவே சில வலதுசாரிகள் தைரியமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் எங்கள் அணிக்கு வந்தால் காப்பாற்றப்படுவார் அல்லது அவர் வீழ்ந்து விடுவார். இந்த டைரக்ட் பிளாக்மெயிலிங்லாம் நடந்துகிட்ருக்கு. இதனோட ஒரு வெளிப்பாடாக கூட அது இருக்கலாம். நீ வந்துடு, இங்கே வந்துடு வந்துடு அப்படி சொன்னால் கூட ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து தன்னை முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறதுக்கு ஒரு சின்ன அளவு கூட குறைய மாட்டேன்னு டிக்ளேர் பண்ணி தான் எல்லாரையும் வளர்த்து வச்சிருக்கிறார். ஸோ இந்த கூட்டணினா முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு நூறு சதம் வாய்ப்பு இல்லை இல்லையா? அதே போல் ஈக்குவல் சீட்ஸுக்கும் வாய்ப்பு இல்லை. நூறு சீட்ஸுக்கு குறைவாக ஒத்துக்கிட்டு அவர் இறங்கி வந்தால் அவருடைய அரசியல் முதன்மை மட்டும் இல்லை, அவருடைய சினிமா முதன்மையும் பறிபோய்விடும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சிங்கம் அப்படின்னு சொன்னவர் வந்து எப்படி சிறு நரியாக மாறுவதற்கு எப்படி ஏற்று ஏற்றுக்கொள்வாருங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா சிங்கம் கூண்டுல அடைச்ச சிங்கமாக போறதுக்கு தயாராயிட்ட மாதிரி தான் தெரியுது. என்ன, அவர் வந்து கரூருக்கு போறேன்னு சொல்லி எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு டிஜிபி கொடுத்த மனுவில் கிட்டத்தட்ட மக்கள் யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு அதுல வெளிப்படுற மாதிரி தெரியுது. கடுமையான பாதுகாப்பு விதிகளை நடைமுறைப்படுத்தி என்னை கூட்டு போய் கொண்டு விட்டுருங்கன்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே இல்லாத ஒரு பாதுகாப்பு வளையத்தை வளையத்தை உருவாக்குங்கன்னு சொல்றாரு. பிரைம் மினிஸ்டர் கூட ரோட் ஷோ ரெண்டு மூணு ஆம் டிஸ்டன்ஸ்ல ரோட் ஷோ போறாரு. ஆனா இவருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு டிராஃபிக்கை நிறுத்தி இவரை கூட்டு போய் கூட்டு வந்து விடுங்கன்னு சொல்றாங்க. அந்த பத்து குடும்பங்கள், அந்த நாற்பது குடும்பங்கள் தவிர வேறு யாரும் வராம பார்த்துக்க சொல்லி காவல்துறையிட்ட கேட்கிறாரு. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அவரை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ ஒரு சினிமா நடிகராகவோ கூட காட்டல. அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய மனிதராக அவர் ஒரு பாதுகாப்பு கேட்கிறாரான்னு கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மனிதம் மனிதாபிமானமற்ற மனித நேயமற்ற மனிதர் அப்படிங்கிறவருடைய அடையாளம் தான். அது தான் மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும், தன்னை நம்பி வரவெல்லாம் செத்தா பரவாயில்ல. இது வந்து அவருடைய பேசிக் ஆட்டிடியூட். அது கரூரில் மட்டும் இல்லை, அதுக்கு முந்தைய கூட்டங்களிலே வெளிப்படையாக தெரிஞ்சது. குறிப்பாக மதுரை கூட்டத்தில் அவர் கண்ணெதிரேயே அவருடைய தொண்டன் தூக்கி வீசப்படுகிறான் ரேம்பில் இருந்து. நல்ல வேளை வந்து சைடில் உள்ள கட்டையை பிடிச்சிக்கிட்டான், இல்லைன்னா அங்கேயே வந்து ஒன்று மடிந்திருப்பான் அல்லது கை கால் உடைந்திருக்கும். அதை பற்றி சலனமே இல்லாமல் பின்னாடி நடந்துட்டு வந்தவர் தான் அவர். சரியா? அதுதான் அவருடைய ஆட்டிடியூட். அதே போல் தான் கரூர் கூட்டத்திலும் தன் கண் முன்னே கதறுகிறார்கள், மடிந்து கொண்டிருக்கிறார்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய ஸ்கிரிப்டை பேசி முடிக்கணும்னு முயன்றவர் தான். ஸோ மற்றவர்களுடைய பாதுகாப்பு பற்றி துளி கூட கவலை கிடையாது, தான் மட்டும் சேஃபாக இருக்கணும். இது என்ன அணுகுமுறை? உண்மையிலே உலகத்திலே இப்படி ஒரு வினோதமான மனிதர் விஜய் மட்டும்தான் இருப்பார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.